வணக்கம். இன்றைக்கி ஃப்ரைடே நைட்டு. ஃப்ரைடே நைட்னாலே ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும். நாளைக்கு சாட்டர்டே சண்டே ஹாலிடே இருக்குது, வீக்கெண்ட் வந்துருச்சுன்னு. அதே மாதிரி தான் எனக்கும். இன்றைக்கி தக்காளி சட்னியும் தோசையும் பண்ணிடலான் இருந்தேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உளுந்தம்பருப்பு சேர்க்கலை. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இப்போதைக்கு உளுந்தம்பருப்பு இல்லை, அதனால நான் இருக்கிறத வச்சு செஞ்சுட்டேன். எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, இருக்கிறத வச்சு செய்கிறது கற்றுக்கணுன்னு. 2 பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம எல்லார் வீட்லேயும் அம்மா அப்படி தான் இருப்பாங்க, இருக்கிறத வச்சே செஞ்சுருவாங்க எல்லாமே. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு 7 தக்காளி சேர்த்துக்கலாம். குட்டி தக்காளியாக இருக்கனால நான் 7 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதையும் கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அம்மாலாம் எப்படி இருப்பாங்கன்னா, கண்டிப்பாக நம்மளோட அம்மாலாம் எந்த திங்ஸ் இல்லைனாலும் மார்னிங் கடைக்கு போய் வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க, இருக்கிறத வச்சு செஞ்சுருவாங்க. எங்கள் அம்மாவும் அப்படி தான், இருக்கிறத வச்சு செஞ்சுருவாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு திங்ஸ் இல்லைனாலும் அது உடனே கடைக்கு போய் வாங்கி அதை கண்டிப்பாக அதில் சேர்க்கணும் அப்படின்ருப்பேன். அது சேர்க்கலைன்னா அது டேஸ்ட்டு கம்மியாயிருமோ அந்த மாதிரி எனக்கு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் அவங்களாம் அப்படி இல்லை, கரெக்டாக எது இருக்குதோ அதை செய்வாங்க. ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே வரும், அதுவும் நல்ல டேஸ்ட்டாகவே வரும். இப்போது நான் தக்காளி சட்னிக்கு வந்து இதில் உளுந்தம்பருப்பு சேர்க்காதது கூட எனக்கு ஒரு மாதிரி தோணிகிட்டே இருக்கும். நீங்களும் அப்படி தானான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க. அரைக்கும்போது கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துடுறேன். நம்ம கடுளுந்தம்பருப்பு, பட்டை வத்தல், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துடலாம். சைடில் நான் தோசையும் ஊற்றிக்கிட்டேன். இப்போது சட்னியும் தாளித்து எடுத்தாச்சு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி ஏன் ரெட் கலரில் இல்லாமல் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குன்னா, நம்ம இதில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கோம், அது ரொம்பவே நல்லது. நீங்களும் அப்படி போட்டு செய்யுங்க. இப்போ தக்காளி சட்னி இந்த மாதிரி தக்காளி சட்னி ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஹாப்பி வீக்கெண்ட். எல்லோரும் வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
எங்கள் தோசையும் தக்காளி சட்னியும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எப்படி இருக்குது? சாப்பிட்டீங்கல்ல, எப்படி இருக்குது?
நல்லா இருக்குப்பா.
டேஸ்ட்டாக இருக்கா?
ம்.
நன்றி சொல்லி.